Spiritualjothidamtv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 10.06.2024 16.06.2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு 15/6/2024 பிரவேசம் பண்ணுறார். இது சௌரமான ஆனி மாதம் பிறகிறது. சுக்கிரன் 13/6/2024 அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். மூன்றாம் இடம், அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் 3 கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. அதாவது 10/6/2024 அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. பிள்ளையார் போய் சேவிச்சுட்டு வாங்க, என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, வர சதுர்த்தின்னு 2 வகையாக இருக்குது. சங்கட ஹர சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி, இது வர சதுர்த்தி. வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் அதிகமாக வேண்டும், பொருள் வேண்டும், பொன் வேண்டும், வீடு வாங்கணும், அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக. இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி 12/6/2024 அன்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விஷயம். 16/6/2024 பாபஹர தசமி அப்படின்னு வருது. அதாவது பாபஹர தசமி அப்படின்னு 10 விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு, அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த 10 விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமி. அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே 10 விதமான பாவங்கள், அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய 4 பாவங்கள், உடலால் 3 பாவங்கள், மனசால் ஒரு 3 பாவங்கள்னு 10 பாவங்கள் இருக்குது. அதாவது வாயால் கடும் சொற்கள் பேசுறது, அடுத்த வாழை தவறாக பேசுறது, அதை தவிர என்ன சொல்கிறது, தேவையற்ற பேச்சுக்களை பேசி அவர்களை பொருளை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயம். அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேனால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல், அதை தவிர அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது, அடுத்தவர்கள் மனசை துன்பப்படுத்துறது, அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு 10 பாவங்கள் இருக்குது. இந்த 10 பாவங்கள் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும். அதுவும் இந்த பாபஹர தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளிச்சிங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாவங்களும் போகக்கூடிய அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலே தனுசு, மகரம், கும்பம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தில் பார்த்தோம்னா புதிய முடிவு வேண்டாம், முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களே, சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி, பச்சரிசி இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதேயா எனக்கு ஃபோன் பண்ணும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் 10/6/2024 16/6/2024 வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார், மறைந்து இருக்கார். இருந்தாலும் வந்து அவருடைய ஆட்சி வீடாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். மேஷத்திலேயே வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் ஆண் செவ்வாயாக இருக்கிறதும் பெரிய ஏற்றம். இருந்தாலும் சனி பார்வை இருக்கிறதுனால தேவையற்ற விஷயங்களுக்கு கோவப்படுறதும் தேவையற்ற விஷயங்களுக்கு வந்து பகையை வளர்க்குறதும் இது வந்து நல்லது கிடையாது. பிரச்சனைகள் வந்து ஏதாவது வந்ததுனால் அதை சுமூகமாக தீர்க்கிறது நல்லது. எதிராளிகள் வரக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. எதிராளிகள் எல்லாரையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. போட்டித் தேர்வில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது, 4ஆம் இடத்துல சனி பகவான். அதனால் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்தே தீரும். அதாவது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுடைய உடல் அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஃபிசிக்கலாக வந்து நிறைய ஓட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல இந்த வாரம் பார்த்தோம்னா நல்ல வலுப்பெற போகிறது. 8ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். 10ஆம் அதிபதியான சூரிய பகவானும் 8ஆம் இடத்துக்கு போகிறார். 15, அதாவது இந்த வாரம் 10/6/2024 16/6/2024 வரை உண்டான வாரத்தில் 15ஆம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர 13ஆம் தேதி சுக்கிர பகவானும் மாறிவிடுறார். 8ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது, சப்தமாதிபதியும் 8ஆம் இடத்துல. அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்கிறவா அதெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டில் திடீர் ரைஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 8, 10 அதிபதிகள், 7ஆம் அதிபதி இதெல்லாம் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. மறைந்த இடத்திலிருந்து பெருத்த செல்வம் வரும். ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அவருடைய வீட்டிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் அதை வந்து ஓவர் கம் பண்ணக்கூடிய வாய்ப்பு குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 12ஆம் தேதி அதிகாலை 1:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்துக்கு போய் சனி பகவானால் பார்க்கப்படுறார். அதனால் வந்து இந்த 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் இந்த சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து நெருப்பு சம்பந்தமாக தொழில் செய்பவர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறது நல்லது. இன்ஜினியரிங் பீப்புள், இன்ஜினியரிங் பண்ணுறவங்க, இன்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தமான தொழில்கள், அதை தவிர கனிம வளங்கள், ரியல் எஸ்டேட்டு, இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் சந்திர பகவான் போகிறார். கேது பகவான் ஏற்கனவே அங்கே இருக்கிறதுனாலையும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்ன இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்றதுனால சனி பகவான் உண்டான பிரீத்தியை பண்ணிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதை தவிர நீல கலர் துணி வாங்கி தானம் கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் வரும். உங்களுக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போய் குரு பகவான் பார்க்கறதுனால நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி உங்கள் கையில் நிச்சயமாக உண்டு அப்படின்றத சொல்கிறோம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணி ஒரு விளக்கு ஒன்று போட்டுட்டு வாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.